ஆயர்பாடி மாளிகையில் பாடல் வந்து எடுத்து வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. எனக்கு அது இவ்வளவு நாள் நான் பார்க்கவில்லை. சமீபத்திலே தான் ஏ வி மெய்யப்பனுடைய மூன்று மகன்கள், A V A V M Saravanan, A V M Murugan, A V M Kumaran. அந்த குமரன் தான் கடைசி என்று நினைக்கின்றேன். அவர்தான் இந்த ஏவிஎம் படங்களில் எல்லாம் பாடல்கள் என்று மியூசிக் என்று வரும்போது அவர்தான் திரை இசையமைப்பாளர்களுடன் அதை பேசுவார். கே வி மகாதேவனோ, எம் எஸ் விஸ்வநாதனோ, இல்லை கண்ணதாசனிடம் பாடல் எழுத வேண்டும் என்றால் கண்ணதாசனோ வாலியோ அந்த மாதிரி எல்லாம் செய்வார். சமீபத்தில் அவருடைய ஒரு வீடியோ பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கே தெரியும், ஒரு நிறைய வருடங்களுக்கு முன்பு ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாலே அவர்களுக்கு ஒரு ஐடியா வந்ததாம், கிருஷ்ணனை பற்றி ஒரு எட்டு பாடல்கள் போட வேண்டும் என்று கண்ணதாசன் ஐயாவிடம் கேட்டபோது அவர் சொன்னாராம், கண்ணதாசன் ஐயாவுக்கு சொந்தமாக கவிதா கல்யாண மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருந்தது. அவர் சொன்னாராம், நாளைக்கு அங்க வாருங்கள், விசு விசு எம் எஸ் விஸ்வநாதன் அழைத்து வாருங்கள், போட்டு விடலாம் என்று. பிறகு நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அவர் சொல்கிறார், பஞ்சு அருணாசலம் வந்து விட்டார் பாடல் எழுத. அப்படியே அதாவது விசு முதலிலே விசுவிடம் சொன்ன விஸ்வநாதனிடம் சொன்னாராம், டியூனை சொல்லு என்று. விஸ்வநாதன் சொன்னாராம், நீ பாடலை கொடு, வரியை கொடு, நான் டியூன் போடுகிறேன் என்று. அதற்கு ஏவிஎம் குமரன் ஐயா சொல்லுகிறார், ஒரு அரை ஒரு அரை நாளிலே எட்டு பாடலும் இவரும் எழுதி விட்டார், அவரும் டியூன் போட்டு விட்டார், அடுத்த நாளைக்கு வந்து எட்டு பாடலும் ரெக்கார்டும் செய்து விட்டார்கள் என்று. அந்த எட்டு பாடல்களிலே தான் நான் இப்ப எடுத்து வந்த ஆயர்பாடி மாளிகையில் ஒரு பாட்டு, பிறகு அடிக்கடி நான் வைக்கின்ற புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அந்த பாடல்.